Hi friends, welcome to Meena'sMenu. இந்த பிரதோஷ நன்னாளில் 63 நாயன்மார்களில் ஒருவரான பல சிறப்புகளையும் பெற்ற சிறப்புலி நாயன்மாரை பற்றி தாங்க.
தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிர்தானவா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிர்தானவா. தில்லை அம்பல நடராஜா செழுமைநாதனே பரமேசா.
காவிரி நதி பாய்ந்து வளங்கொழிக்கும் சோழ நாட்டில் திருவாக்கூர் என்னும் தெய்வீக மனம் கமழும் அழகிய ஊர் ஒன்றுண்டு. வறுமையினால் வாடி அங்கு சென்று யாசித்தவர்களுக்கு இல்லை என்று கூறாது வேண்டுவன எல்லாம் கிடைக்கும் சிறப்புகள் பல பெற்ற ஊராகும். அவ்வூரில் மரச்சோலைகளிலும் மாடங்களிலும் எப்போதும் வேத முழக்கம் மேலோங்கி நிற்கும். அழகிய திருவீதிகளில் படரும் அகிர்புகையின் தூபமனம் தாழும்படி தோன்றி சாலையில் பொழியும். ஆகுதிகளின் புகை மேலோங்கி செல்லும். விண்ணும் மண்ணும் பரவும்படி எம்பெருமானின் திருநாமம் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த திருவாக்கூரில் தாங்க நம்ம சிறப்புலியார் நாயன்மார் தோன்றி வாழ்ந்து வந்துட்டு இருந்தார். அவர் இளமை முதற்கொண்டே பிறை சூடிய எம்பெருமானிடத்திலும் திருவெண்ணீறு அணிந்த அன்பர்களிடத்திலும் எல்லையிலா பேரன்பு கொண்டு வாழ்ந்து வந்தார். இவர் தினமும் திருவைந்தெழுத்தினை முக்காலமும் நியமமாக ஓதி சிவபெருமானை வழிபட்டு வந்தார். இவர் எண்ணற்ற வேள்விகளை சிவாகம முறைப்படி நடத்தி வந்தார். அத்தோடு சிவனடியார்களுக்கு தினசரி அமுது செய்வித்து அகமகிழ்வார். இவர் காலத்தில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்ததுங்க. நாயனார் ஒரு நாள் 1000 பேருக்கு உணவு வழங்க முடிவு செய்தார். உடனே 1000 வாழை இலைகள் போடப்பட்டு அறுசுவை உணவும் தயாராக இருந்தது. எல்லாரையும் வரவழைச்சி சாப்பாடு போடுறதுக்கு எல்லாமே ரெடியாக இருந்தது. ஆனால் 999 நபர்கள் மட்டுமே வந்து இருந்தனர். சிறப்புலி நாயனார் மிகவும் மனவேதனையுற்று அவ்வூரில் அருள் பாலிக்கும் தான் தோன்றீஸ்வரரை மனமுருக வேண்டினார்.
பக்தர்கள் வேதனையுற்றால் சிவபெருமான் சும்மா இருப்பாரா? உடனடியாக சிவனடியார் வேடம் பூண்டு அந்த இடத்தை வந்து அடைந்தார். அன்னதானம் வழங்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டார். வந்து சேர்ந்துட்டு, என்னப்பா இன்னும் சாப்பாடு போடலையா அப்படின்னு கேட்டார். அப்போது ஒருவர் பதில் அளித்தார், இன்னும் ஒருவர் வரலைங்க, அதனால தான் சாப்பாடு போடாமல் இருக்கோம் அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த சிவனடியார் சிரித்துக்கொண்டே, எல்லாம் வந்தாச்சு வந்தாச்சு, சாப்பாடு போடுங்க, ஆரம்பிங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னதானத்தை சிறப்போடு நடத்தி முடிக்க உதவி செய்தார் சிறப்புலியாருக்கு. சிவபெருமானே அன்னதானத்திற்கு ஆயிரத்தில் ஒருவராக வந்து அமர்ந்து உணவு அருந்தியதால் அவருடைய பெயர் ஆயிரத்தில் ஒருவர் என்று சிறப்பு பெயரானது. இவ்வாறு அவர் அநேக காலம் தொண்டுகள் பல செய்து யாகங்கள் நடத்தி தம் பெயருக்கேற்ப சிறப்பாக வாழ்ந்து முடிவில் இறைவனின் திருவடிகளைச் சேர்ந்தார். சிறப்புலி நாயன்மார்களின் குரு பூஜை கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரத்தில் நடைபெறுகிறதுங்க. புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அடுத்து நம்ம மீனாஸ் மெனுவில் நம்ம பார்க்க போகிறது விட்டமின் சி நிறைந்த நெல்லிக்காய் சாதம்ங்க.
இப்போ நெல்லிக்காய் சீசன்றதுனால இந்த நெல்லிக்காயை வச்சு நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இன்றைக்கி பண்ண போகிறது நெல்லிக்காய் சாதம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் 2 பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, வரமிளகா 2-3 எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சள் பொடி, உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், அவ்வளோதான் இதுக்கு தேவை. நம்ம எப்பயும் பண்ணுற மாங்காய் சாதம், தேங்காய் சாதம் அந்த மாதிரியே தான் இதுவும். இப்போ வந்து இந்த பெரிய நெல்லிக்காயை வந்து ரெண்டு பெரிய நெல்லிக்காய் நல்லா துருவிக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவி வச்சுக்கலாம். சாதம் வந்து நான் எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசி, புழுங்கலரிசி, பாஸ்மதி ரைஸ், எந்த ரைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம யூஸ்வலாக சமைக்கிற சாதமே வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பெரிய நெல்லிக்காயை நல்லா துருவிக்கலாம். 2 நெல்லிக்காய் போதும். ஒரு கப் சாதத்துக்கு ஒரு 2 நெல்லிக்காய் சரியாக இருக்கும். ஒரு நெல்லிக்காய் வந்து 3 ஆப்பிளுக்கு சமம் அப்படின்வாங்க. அது மாதிரி தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாலும் நல்லது. இப்போது பேனில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சோடனே நம்ம முதல்ல வந்து வேர்க்கடலையோ இல்லைன்னா உங்கள் இஷ்டம் முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். முந்திரியோ பாதாமோ வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ அது போட்டுக்கலாம். முதல்ல வந்து இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுத்தது அதே எண்ணெயில் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும். இதுக்கு வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதையும் போட்டாச்சு. இதையும் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு உங்களுக்கு வேணால் மிளகு கூட கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகு பொடி பண்ணி கூட இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது துருவி வச்சுருக்கிற இஞ்சியும் சேர்த்துடலாம். அதையும் கொஞ்சம் நல்லா போட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். கேஸை சிம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டுருக்கலாம். அந்த பச்சை வாசனை, இஞ்சி வாசனை போகிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற நெல்லிக்காயை சேர்த்துடலாம். இப்போது இந்த நெல்லிக்காயில் வந்து நிறைய விட்டமின் சி நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் விட்டமின் இ, கால்சியம், அயர்ன் எல்லா சத்தும் நிறைஞ்சது தான் வந்து இந்த நெல்லிக்காய். இதை வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்கலாம், தொகையல் பண்ணலாம். அது இல்லாமல் வந்து ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்லாம். அந்தந்த சீசனில் எது எது கிடைக்குதோ அந்த மாதிரி அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம குடும்பம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறது நல்லது. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்தாச்சு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் உப்பு, இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எப்படி நம்ம மாங்காய் சீசன் போது மாங்காய் வத்தல், மாங்காய் பொடி அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறோமோ அது மாதிரி நெல்லிக்காய் சீசனில் நெல்லிக்காய் பொடி, நெல்லிக்காய் வத்தல் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து உப்பு கரையிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி வச்சா போதும். அதுலேயே வந்து அந்த இது நெல்லிக்காய் துருவெல்லாம் வந்து நல்லா வெந்துடும். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பார்த்துக்கலாம் அது வெந்துருச்சான்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற சாதத்தை போட்டு கிளறிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அவ்வளோதான், நம்மளோட நெல்லிக்காய் சாதம் ரெடி. இது நல்ல சத்து நிறைஞ்ச நெல்லிக்காய் சாதம். இதை வந்து குழந்தைங்களுக்கு நல்லா அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துடலாம். இந்த வேர்க்கடலை, முந்திரி இதெல்லாம் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீனும் கிடைக்கும். இது வந்து லஞ்ச் பாக்ஸில் நம்ம எப்படி புளியோதரை, லெமன் ரைஸ்லாம் கொடுக்குறோமோ அது மாதிரி இந்த நெல்லிக்காய் சாதமும் நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பலாம் குழந்தைங்களுக்கு. இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்லா பளபளப்பாக இருக்கும். நல்லா ஹிமோக்ளோபின் நிறைய நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகரிக்கும். இது வந்து பிபி, சுகர் எல்லாத்துக்கும் கூட இந்த நெல்லிக்காய் நல்லது. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வறுவல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். Thank you for வாட்சிங். Thank you.